மீன ராசிக்காரர்களுக்கான ஆனி மாத rasi palangal. மனிதர்களின் மனநிலையை நொடி பொழுதில் புரிந்து கொள்ளும் அசாத்திய ஆற்றல் உள்ளவர்கள் நீங்கள்தான். தோண்டு வருவோருக்கு தோள் கொடுக்கும் சுமை தாங்கிகளும் நீங்கள்தான். ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் வீட்டில் வலுவாக அமர்ந்திருப்பதால் கடினமான காரியங்களையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்திருந்த தொகை இந்த மாதம் உங்களுக்கு கைக்கு வரும். குடும்பத்தில் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். உறவினர்கள் விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். இந்த மாதம் முழுக்க நீங்கள் பரபரப்பாகவே காணப்படுவீர்கள். எங்கு சென்றாலும் நல்ல வரவேற்பு கிடைக்கும். விஐபிகள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்ளும் அளவிற்கு அவர்களுக்கு மிக நெருக்கமாவீர்கள். ஜூலை பதினோராம் தேதி வரை நாலாம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் தாயாருடன் சில சில மனத்தாங்கல்கள் வரும். மனைவிக்கு மாதவிடாய் கோளாறு வந்து போகும். வழக்கால் சில நெருக்கடிகள் ஏற்படுமாதலால் சற்று கவனமாக இருங்கள். சகோதரர்களால் செலவுகள் வரக்கூடும். சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் உயர் ரக ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். பெரிய பதவிகள் பொறுப்புகள் உங்களை தேடி வரும் மாதம் இது. வீடு கட்ட லோன் கிடைக்கும். பிளான் அப்ரூவல் ஆகும். புதன் சாதகமாக இருப்பதால் கல்யாண தடைகள் நீங்கும் காலம் இது. ஷேர் மூலம் கூட பணம் வரலாம். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த உறவினரை சந்தித்து மகிழ்வீர்கள். நட்பு வட்டம் விரிவடையும் மாதம் இது. கலைப்பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பூர்வீக சொத்துக்களை சீர் செய்வீர்கள். பெரிய மனிதர்களின் நட்பும் கிடைக்கும். தடைப்பட்ட திருமணம் நல்ல விதத்தில் முடியும். நவீன ரக வண்டி மற்றும் தொலைபேசிகளை வாங்குவீர்கள். குலதெய்வ கோயிலை புதுப்பிக்க உதவுவீர்கள். சிலர் காற்றோட்டம் குடிநீர் வசதி உள்ள வீட்டிற்கு குடிபுகுவீர்கள். விலை உயர்ந்த தங்க ஆபரணம் வாங்கி மகிழும் காலம் இது. இந்த மாதம் முழுக்க சூரியன் நாலில் அமர்ந்திருப்பதால் வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவீர்கள். கூடுதல் அறை அமைப்பது, கழிவுநீர் குடிநீர் குழாய் மின்சார சாதனங்களை மாற்றியமைக்கும் முயற்சிகளில் இந்த மாதம் இறங்குவீர்கள். பழைய கடன்களை நினைத்து அவ்வப்பொழுது சற்று பயம் வரும். சனி ஒன்பதில் நிற்பதால் புது வேலை அமையும். விஐபிகளின் தொடர்பும் கிட்டும். அரசியல்வாதிகளே, சகாக்கள் மத்தியில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். கன்னி பெண்களே, சாதிக்க வேண்டும் என்ற துணிச்சல் வரும். மாணவர்களே, வகுப்பறையில் அனாவசிய பேச்சு வேண்டாம். ஆசிரியரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வியாபார ரகசியங்கள் யார் மூலம் கசிகிறது என்பதை அறிந்து வேலையாட்களை மாற்றுவீர்கள். புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். மற்றவர்களை நம்பி அனுபவம் இல்லாத தொழிலில் இறங்க வேண்டாம். பங்குதாரர்கள் உங்களின் கோரிக்கையை ஏற்பார்கள். பப்ளிகேஷன், பெட்ரோல் பங்க் வகைகளால் லாபமடைவீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமையும் மனப்போராட்டமும் வந்து செல்லும். உயர் அதிகாரி அவ்வப்பொழுது உங்களை வார்த்தைகளால் காயப்படுத்தினாலும் மூத்த உயர் அதிகாரி உதவுவார்.
கலைத்துறையினரே, கடின வேலைக்கு தகுந்தாற்போல் பரிசு பாராட்டு கிடைக்கும். விவசாயிகளே, பக்கத்து இடத்தையும் வாங்கும் அளவிற்கு மகசூல் பெருகும். வங்கியில் இழுத்தடித்த கடன் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கலாம். இடைவிடாத உழைப்பால் இலக்கை எட்டும் மாதமாக இந்த aani matham அமைகிறது. உங்களுக்கான ராசியான தேதிகள் ஜூன் இருபத்தி இரண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது, ஜூலை ஒன்று, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்று. உங்களுக்கான சந்திராஷ்டம தேதிகள் ஜூலை இரண்டாம் தேதி பிற்பகல் மூன்று ஒன்பது மணி முதல் மூன்று நாலாம் தேதி வரை. பரிகாரம்: கும்பகோணத்திற்கு அருகே உள்ள பட்டீஸ்வரம் துர்க்கையை தரிசியுங்கள். அருகில் உள்ள ஆலயத்தில் ஏதேனும் திருப்பணி நடந்தால் அதற்கு ஓரளவு பணம் கொடுத்து உதவுங்கள். இந்த aani matham மீன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை கற்றுத்தரும் மாதமாக அமைகிறது.